இயற்கை பேராற்றலால் இயக்கப்படும் ஸ்ரீகுமார் டிவைன் எனர்ஜி நேயர்களுக்கு வணக்கம்.
நான் உங்கள் Bhagyalakshmi Senthilkumar, Reiki grand master.
சிவராத்திரியை முன்னிட்டு நம்மளுடைய சிவபெருமான் பனிரெண்டு ராசிகளுக்கு என்ன விஷயத்தை சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாமா? துலாம் ராசி நேயர்கள் வந்துட்டு உங்கள் உண்மையான சுயத்தை வந்து நீங்கள் இப்போ கண்டறிய போகிறீங்க. கொஞ்ச நேரம் டெய்லி கொஞ்ச நேரம் நீங்கள் உட்காந்து தனிமையில் நீங்கள் உட்காந்து உங்களுடைய தியானத்தில் நீங்கள் ஈடுபடும் பொழுது உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆழமாக இருக்கக்கூடிய அந்த இறை சக்தி ஆற்றல் உங்களுக்கும் அந்த இறை சக்திக்கும் இந்த யூனிவர்ஸுக்கும் உள்ள தொடர்புகள் எந்த அளவில் இருக்குது, உங்களுடைய ஆன்மீக பாதைகள் எந்த அளவில் ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்ற இந்த தெய்வீக ஆற்றலை, உங்களுக்குள்ளே இருக்க ஆற்றலை உணர்வதற்கு இது ஒரு அற்புதமான வாய்ப்பாக சிவபெருமான் உங்களுக்கு ஒரு புரிதலை வந்து கொடுக்க போறாரு. வெயிட் பண்ணி காத்துருங்க.